Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லக்ஷ்மி பிரியா மேம்கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்துருச்சு. ஆக்சுவலாக அவங்க வந்து நேற்று மலேசியா போனாங்க இல்லையா? ஸோ ப்ரியராகவே கிளம்பி போயிட்டு அங்கே என்ஜாய்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு இப்போதைக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மலேசியாவிலேருந்து ட்வின் டவர் கிட்ட வந்து அந்த கல் மேலே ஏறி ஸ்டேஜ் மாதிரி மேலே ஏறி ரெண்டு பேருமே குத்தாட்டம் தாங்க. யார் யார் கேட்குறீங்களா? எஸ், நம்ம லக்ஷ்மி பிரியா மேமும் சாய் பிரமதா மேமும் ரெண்டு பேருமே வந்து பயங்கர டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. Because நம்மளுடைய கூலி சாங்லேருந்து, அதாவது கூலி படத்துலேருந்து மோனிகா சாங்ஸ் தான் அவங்க ரெண்டு பேருமே வைரலாக அங்கே வந்து ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம க்யூட்டாக கேப்சர் பண்ணி கொடுத்துருக்கிறது நம்மளுடைய டிரெக்டர் தான். ஸோ சொல்லவே வேணாம், நம்மளுடைய பிரவீன் பிரண் சார் அழகாக கேப்சர் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ தெரியுதுங்களா யார் ஃபேஸ் தெரியுதுங்களா? Because அந்த நாட்டு மலேசியன் பீப்புள் மாதிரி அவங்களும் வந்து ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லட்சுமி பிரியா மேம் போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சாமிஜி போட்டிருக்க மாதிரியே தான் இருக்குது. இன்னும் அவர் ஒரு ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, ஜோஹர்லேருந்து ஒரு ஷர்ட் வந்து போட்டு இப்போ ஸ்டார்ட் மியூசிக் ஹவுஸ் பார்ட்டி கூட கலந்துக்கிட்டாரு. நியர்பை அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் அவங்களுக்கு அந்த ஃப்ளவர்ஸ் போட்டு அதே கலர்ஸ் மாதிரியே இருக்குது. ஆக்சுவலாக ஜஸ்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் தான், நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கியூட் கியூட் ரியாக்ஷன் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து ஆக்சுவலாக வீடியோஸாக போட்டிருக்காங்க. நான் அதுலேருந்து ஒரு ஃபோட்டோ கிளிப்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோ கிளிப்ஸ் மீன்ஸ் அந்த டோட்டல் வீடியோவும் கவர் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ கிளிப்ஸாக தான் உங்களுக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ சீன்ஸை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, ரன்னிங்கில் பார்க்கும்போதே தெரியும் எந்த மாதிரிலாம் அவங்க ஆடி இருக்கிறாங்கன்னு. ஸோ ஃபோட்டோ, அதாவது டேரக்டர் சார் க்ளோஸ்அப்பில் கேமரா கொண்டு போகணும், நோ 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 ஸ்டாப் ஸ்டாப்புன்ற மாதிரி கை காமிச்சார் ரெண்டு பேருமே. ஸோ அவங்க டாப்பில் இருக்காங்க, இவர் பாட்டம்லேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டியூன் டவர் கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சாங்ஸ் ஃபுல்லாகவே வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே சூப்பராக கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லொக்கேஷனில் இதுதான் மலேசியாவிலேருந்து அவங்க கொடுத்த ஃபர்ஸ்ட் அப்டேட்டு. ஸோ இதுக்கப்புறம் தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி பிரவீன் பிரணர் சார் அவருடைய ஐடியில் போடுவார், அப்படி இல்லைனா நம்மளுடைய மேடம் லட்சுமி பிரியா மேம் போடுவாங்க. ஸோ அது ஃபுல்லாக செம்ம ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.